உங்க மனசு உடைஞ்சு போய் ரொம்பவும் பலவீனமா ஃபீல் பண்றீங்களா? அப்போ இந்த காணொளி உங்களுக்காக தாங்க. மன வலிமை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நிறைய சவால்களை வெற்றிகரமா எதிர்கொள்றதுக்கும் நேர்மறையான மனநிலையை தக்க வைத்துக் கொள்றதுக்கும் உதவக்கூடிய ஒரு முக்கியமான குணங்க. இது நம்மளை மன அழுத்தம், கவலை மற்றும் ஏமாற்றங்கள்ல இருந்து பாதுகாக்குது. இந்த பதிவுல உங்க மனசை வலிமையாக்க உதவக்கூடிய சில மேற்கோள்கள் பத்தி பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு மேற்கோளும் உங்க வாழ்க்கையை மேம்படுத்த உதவியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது விஷயம், the only person you are destined to become is the person you decide to be. Ralph Waldo அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காருங்க. நாம் யாராக வேண்டும் அப்படிங்கிறத நாம தாங்க தீர்மானிக்கிறோம். நம்மளை நாமளே வடிவமைத்து கொள்ளக்கூடிய திறமை நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்குது. ரெண்டாவது விஷயம், believe you can and you are halfway there. Believe you can and you are halfway there. Theodore Roosevelt. ஆமாங்க, நாம நம்பிக்கையோட இருக்கும்போது நம்மளால எதையுமே சாதிக்க முடியும். நம்பிக்கை அப்படிங்கிறது வெற்றியோட முக்கியமான அடிப்படையான விஷயமும் கூடங்க. மூன்றாவது விஷயம், the best revenge is massive success. The best revenge is massive success. Frank Sinatra அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மூன்றாவது விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமும் கூட. மற்றவர்களுக்கு நிரூபிக்கிறத விட நம்மளை நாமளே நமக்கு நிரூபிச்சுக்கிறது தாங்க உண்மையான வெற்றி. நான்காவது விஷயம், it is during our darkest moments that we must focus to see the light. It is during our darkest moments that we must focus to see the light. Aristotle Onassis அப்படிங்கிறவர் இதை சொல்லியிருக்காருங்க. வாழ்க்கையில நாம கடினமான காலங்களில் எதிர்கொள்ளும் போது நம்பிக்கையை மட்டும் இழக்காம இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான விஷயங்க. ஐந்தாவது விஷயம், the only way to do great work is to love what you do. The only way to do great work is to love what you do. Steve Jobs சொல்லியிருக்காருங்க. நாம நேசிக்கும் வேலையை செய்யும்போது நாம சிறந்த முடிவுகளை அடைவோம். ஆமாங்க, ஒரு வேலையை நமக்கு பிடிச்சு செய்யும்போது கண்டிப்பா அந்த வேலையோட வெற்றி அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமா கிடைக்குங்க. அதுல நாம தொட முடியாத உயரத்தையும் அடைவோம்.
ஆறாவது விஷயம், in 3 words I can sum up everything I have learned about life. It goes on. Robert Frost அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. வாழ்க்கை தொடர்ந்து செல்கிறது. நாம் கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவங்களை தருகிறது. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புது புது அனுபவங்களை நிறைய கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஏழாவது விஷயம், the greatest glory in living lies not in never falling. The greatest glory in living lies not in never falling, but in rising every time we fall. Nelson Mandela சொல்லியிருக்காரு. தோல்விகள் அப்படிங்கிறது வாழ்க்கையோட ஒரு பகுதி. முக்கியமானது தோல்விகள்ல இருந்து எழுந்து நிற்கக்கூடிய திறன் மட்டும்தாங்க. அதனால தோல்வியை கண்டு துவண்டு படுத்துறாம நிச்சயமா நாம எழுந்து ஓடணும். ஓட முடியலனாலும் நடக்கவாவது செய்யணும். எட்டாவது விஷயம், the future belongs to those who believe in the beauty of their dreams. The future belongs to those who believe in the beauty of their dreams. Roosevelt சொல்லியிருக்காருங்க. நம் கனவுகளை நம்பிக்கையோடு பின்பற்றும் போது நாம் வாழ்க்கையை வெற்றி அப்படிங்கிறத எளிமையாக அடைஞ்சிருவோம். ஒன்பதாவது விஷயம், the best way out is always through. The best way out is always through. Robert Frost சொல்லியிருக்காரு. கடினமான சூழ்நிலைகள்ல இருந்து வெளியேற ஒரே வழி அதை எதிர்கொள்றது மட்டும்தாங்க. பத்தாவது விஷயம், strive not to be a success but rather to be of value. Albert Einstein சொல்லியிருக்காருங்க. வெற்றியை விட நாம் சமுதாயத்திற்கு என்ன பங்களிப்பு செய்ய முடியும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். 11வது விஷயம், the only limit to our realisation of tomorrow will be our doubts of today. Franklin D Roosevelt சொல்லியிருக்காரு. நம்மளை நாமே சந்தேகிக்காம இருந்தா நம்ம எதையுமே சாதிக்க முடியும். 12வது, the only thing we have to fear is fear itself. The only thing we have to fear is fear itself. Franklin D Roosevelt தாங்க இதையும் சொல்லியிருக்காரு. பயம் அப்படிங்கிறது நம்மளை முடக்கி விடக்கூடிய ஒரு உணர்வு. பயத்தை வெல்லும்போது நாம சுதந்திரமா இருப்போம். இந்த சில வாக்கியங்கள் நிச்சயமா உங்க மனசை வலுப்படுத்த உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இதை ஒவ்வொரு நாளும் உங்க மனசுல வச்சுக்கிட்டு நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து இதன் மூலம் நீங்க உங்களை நேசிக்கிறதுக்கும் நம்பிக்கையோட இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்க. நிச்சயம் இந்த வாக்கியங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அடுத்தடுத்து சொல்லக்கூடிய சில விஷயங்கள், உங்களுக்கு மோட்டிவேஷன் தரக்கூடிய விஷயங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையை மாற்ற உதவும். நன்றி, வணக்கம்.